இங்க ரகசிய ரட்சை சாதிக்கிறார். பெருமாள் பிராட்டி, அதாவது பிரம்ம பிராட்டி எப்படிப்பட்டவள் அப்படின்னா, அவள் யஜ்ஞ வித்யா, மகா வித்யா, குஹ்ய வித்யா எல்லாம் அவள் தான். இன்னும் ஆத்ம வித்யா அவள் தான். அப்படிப்பட்ட இதுதான் சனாதனம் வேறன்னு சொல்ற. இதெல்லாம் விஷ்ணு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு, மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரீதியில அனுகூல சுபாவத்தை உடையவள். அதனால அவளை தான் ஸ்ரீயம் ஆதோ பிரபத்தியதே, அவளே சரணமாக அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவதி அப்படின்னு ஆரம்பம். அத்த இங்க சொல்லிச்சே அனன்ய சரணா சரணமகம் பிரபத்தே. இதுல வந்து அசரண்ய சரண்யா அனன்ய சரணா சரணமகம் பிரபத்தேன்னு வருது. அதை எடுத்துட்டு ரகசிய ரட்சையில் அத்த அசரண்ய சரண்யாம் இது வக்ஷியமானஸ்ய உபயுக்தாக விசேஷாக நவபிஹி பதைஹி வியாக்கியாத்தியந்தே. சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், இங்க அசரண்ய சரண்யாம் அப்படின்னு பதம் எடுத்திருக்கு இந்த சூர்ணிகையில. அப்படி அந்த பதத்துக்கு ஒன்பது விதமாக வியாக்கியானம் பண்ணப்பட்டிருக்கு. இவ்விடத்தில் அசரண்ய சரண்யாம் என்று மேலே சொல்ல போகிறதற்கு உபயோகமுள்ளவைகளான விசேஷங்கள் 9 பதங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. அங்க அசரண்ய சரணம் சொல்றது. ஆனாலும் இருந்தாலும் விஷ்ணு பத்னி விஷ்ணு வல்லபே இத்தியாதிஷு பாஸ்கரேன பிரப பிரத்யாசோ நிரூபியதான். ஆனா பிரமாணங்கள்லாம் என்ன சொல்றது அப்படின்னா, ஜகத்தோ விஷ்ணு பத்னி அப்படின்னு தான் சொல்லு, ஸ்ரீ என்ன அப்புறம் விஷ்ணு வல்லப விஷ்ணு வல்லபேன்னு தான் சொல்லியிருக்கு. இந்த இடங்கள்லாம் எப்படி சூரியனை கொண்டு அதனுடைய கதிர் இருக்கும் இல்லையா, அதனுடைய காந்தி, அந்த காந்தியை நிரூபிக்கிறான். அதே மாதிரி பகவானை கொண்டு தானே பிராட்டியை நிரூபிக்கணும். அதனால இங்க பகவான் ஆரம்பிக்கிறார். அதனால ஏன்னா பிராட்டியை பத்தி ஸ்ரீமதி துவயத்துல இருந்தால் கூட இங்க ஏன் பகவன் நாராயணன் ஆரம்பிச்சார் அப்படின்னு சொன்னா, எப்படி சூரியனை அதனுடைய காந்தியை கொண்டு நிரூபிக்கிறோமோ அதே மாதிரி பத்தியை கொண்டு பத்தினியை இங்க நிரூபிக்கிறார். அதுக்காக இங்க பகவத் சப்தத்தை ஆரம்பிச்சார் அப்படின்னு இங்க சொல்றார்.